ஆக்கள் கூட நிக்க கதைக்கணும். என்னன்னு சொன்னா அவைகள் சொல்லி நாம் வந்து என்னன்னு சொன்னா, தாங்கள் இதுக்கு உடன்பட மாட்டோமாம்.
ஓ.
ஏன்னு சொன்னா இவற்ற கையில வந்து இதுகளை கொடுக்கறதுக்கு தாங்கள் உடன்பட மாட்டோம். அவர் வரட்டுக்கு தாங்கள் ஐடியா கொடுக்குறோமாம் என்னன்னு செய்யறேன்னு சொல்லி.
ம்.
அது வந்து என்ன காமெடின்னு சொன்னா,
இவியல யார் கணக்கெடுக்கிற? இவியல இப்ப யார் கணக்கெடுக்கிற? எந்த தளமோ சரியா?
சுரேசண்ண
எந்த தளத்தையும்? ஆமாம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்களேன். அவங்க ஐடியா கொடுக்குற எனக்கு
ஓ ஓ
சுரேஷ் விடுங்க, கேட்டவா?
பிரச்சனை இல்ல. நான் சொல்ல வந்த விஷயத்தை கேளுங்க என்னன்னு.
சொல்லுங்க, சொல்லி முடியுங்க, சொல்லி முடியுங்க.
ஓ ஓ ஓ ஓ சொல்லு சொல்லு.
அதை சொன்னீங்க, அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு காமெடியில சிரிப்பீங்க. என்னன்னு சொன்னா, நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களோ வாரவருக்கு ஐடியா கொடுக்குறீங்களோ பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ.
அந்த ஆள் வந்து ஆர் வார ஆளுன்னு சொன்னா பேர் சொல்ல இல்லைன்னா, அமெரிக்காலேயே வந்து அமெரிக்கால அந்த வால் ஸ்ட்ரீட் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு.
ம்.
அங்கெல்லாம் அந்த பங்கு சந்தையில எல்லாம் ஆட்கள் எல்லாம் போய் இது பண்ணி அங்கதான் இந்த முதலாவது அந்த ட்ரேடிங் நடக்கிற இடம்.
JDL Suresh பேக்ரவுண்ட பாருங்க.
சரியோ சுரேஷ் அண்ணா? ஆக்கள் அப்ப அந்த இடத்துல அந்த ஆளுன்ற பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அந்த ஆளு அந்த வார ஆளு தமிழாள் தான் அவர். நான் பேர் சொல்ல இல்லை, அந்த ஆள் தான் இந்த அர்ஜுனாவோட கதைச்சு இது டெவலப் பண்றது கேட்டிருக்கு. அந்த வால் ஸ்ட்ரீட்ல அந்த பங்கு சந்தையில வந்து அந்த ஆள் ஒரு கொடி கட்டி பறந்தால் எல்லாரும் பிரச்சனை பண்ணி அவரை உள்ளுக்கு போட்டு இப்ப வெளியில வந்திருக்கு அந்த ஆள். சரியா? அப்ப இவியல் சொல்லி நம்ம வந்து அவர் வந்தா தாங்கள் ஐடியா கொடுக்குறோமாம் என்னன்ட்டு, என்னென்ன செய்யணும், என்ன முதலீடு செய்யணும்ட்டு. அந்த அந்த அமெரிக்கா வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிறவன் வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னு இவைக்கு தெரியாது. அதையும் சொல்லி நாம் அது கப்பல்ல அவர் கப்பல்ல பிறந்த நாள் கொண்டாடினாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பார் அந்த ஆள். அவருக்கு இந்த கீரை கடைக்கார முதலாளி சொல்றார் வந்து தான் ஐடியா வச்சுக்கிறான், நான் நிறைய ஐடியா வச்சுக்கிறான் தன்னிட்ட. அவர் வந்து பங்கு சந்தையில 5% 10% ஏறே கரங்கைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஆள் வந்து அந்த வால் ஸ்ட்ரீட்ல பங்கு சந்தையில கொடி கட்டி பறந்த ஆளுக்கு ஐடியா கொடுக்க போறாராம். அப்ப இது எவ்வளவு ஒரு காமெடியான விஷயமா இருக்கும். இப்ப பங்கு சந்தைண்டா என்னன்னு தெரியாத ஆட்களுக்கு இவர் சொல்றது விளங்கிக் கொள்ளும். ஆட்கள் வந்து கேட்டு இருப்பாங்க. ஒரு பாமர மக்களுக்கு வந்து
முடிச்சிட்டீங்களா அஜய்? முடிச்சிட்டீங்களோ?
ஒரு பாமர மக்களுக்கு வந்து இப்படி பேக்காட்டக்கூடாது மற்ற ஆட்களை.
முடிச்சிட்டீங்களா சுரேஷ் ஜெய்?
ஓகே ஓகே சொல்லுங்க.
ஓகே சுரேஷ், நான் சொல்றேனே, 2008ல இருந்து ராஜ் ரெட்டினை நான் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறேன். நிறைய அவருடைய அடி தொடக்கம் தொடக்கம் எப்படி என்னென்று ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார். அதுக்கு பிறகு புத்தகம் என்று இன்றைக்கு வெளியில வந்து அவர் ஆல்ரெடி யாழ்ப்பாணத்துல நிறைய ப்ராஜெக்டை செய்கிறார்.
பேர் சொல்லாதீங்க அண்ணா, பேர் சொல்லாதீங்க.
நீங்களே மற்றவங்கள்ட்ட பொறுங்க, இல்ல இல்ல, இதுல ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இதுல
அவர் வந்து ஒரு பப்ளிக் பர்சன், அவர்கிட்ட பிசினஸஸ் வந்து என்ன அவங்க ஏ ஏ ஏ பொறுங்க, என்ன கதைக்க விடுங்க.
அவருக்கு இவங்கள் கீரை கடைக்காரன் வந்து அட்வைஸ் கொடுக்க போறாராம்.
நீங்க கதைச்சு முடிச்சீங்களா? ஏ நான் சொல்றேன், அதாவது அவன் இவன் ஒன்றுமே தெரியாதவன் எல்லாம் எத்தனையெல்லாம் கதைப்பன் என்று சொன்னால் அதுகளையெல்லாம் நாங்கள் காதில் எடுத்து வீணா எங்கட நேரத்தை வீணடிக்கிறதை விட்டு நாங்கள் உண்மையா அப்படி ஒன்று வருகுதன்று சொல்லி சொல்லுங்கோ. அதை வந்து அர்ச்சுனா எப்படி அதை தண்ண போறார், அர்ச்சுனா அதை வந்து சரியான முறையில என்றால் நிச்சயமா he is a billionaire. Is அமெரிக்காவில் வந்து is a billionaire. Is already அவர் வந்து வெளியிலேயே வந்துட்டார். அவற்றை முழு விஷயமுமே நான் ஃபாலோ பண்ணி கொண்டு வந்தேன், இப்பவும் ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அதுதான் அவங்க அந்த ஆளுண்ட யாருன்னு தெரியாமல் இவையல் வந்து சொல்லினா வந்து தன்னட்ட ஐடியா இருக்கான்.
Is a great person.
வேறு அந்த கீரை கடை வச்சுக்கிறவர் சொல்ற தன்னட்ட ஐடியா இருக்கான், தான் ஐடியா கொடுக்குறோம் நான் வந்தாலண்டா.
J நான் திருப்ப சொல்றேனே, இப்ப என்ன சொல்லுங்க அவன் சந்திரனை பார்த்து நான் குலைக்கிறேன்னு சொல்லுவினம் இல்லோ, சந்திரனுக்கு ஏதாவது கேடு இருக்கோ? அந்த குலைக்கிறனா பாவம் என்ன செய்யும்?
என்ன நான் இல்ல
குலைக்கிறனா என்ன செய்யும்?
அண்ணன், நான் என்னது சொல்றேன்னு சொன்னா எங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு காமெடி.
வாயிலே குலைச்சு போட்டு.
ஆனா சில தெரியாத ஆட்கள் என்ன நினைப்பாங்க சொல்லுங்க. இந்த தெரியாத ஆட்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவன் வந்து பெரிய ஆள் போல நடக்குது, இவன் சொல்றதை அவர் கேட்பார்.
அது உண்மைதான். அது உண்மை. என்ன நீங்கள் என்ன சொல்றீங்க? என்ன சொல்லுங்க பாப்போம். ஏ
அந்த தெரியாத ஆட்கள் இருக்கணுமல்லோ, அவங்களுக்கு அதுக்கு நாங்க அந்த பொய்யான தகவலை வந்து நாங்க இதுல விடக்கூடாது.
இல்ல இப்ப இல்ல என்னண்டா ஏ
முறையடிக்கணும். எங்களோட தளம் வந்து முறையடிக்கிறது இல்ல, என்ன பொய் சொன்னாலும் முறையடிக்கிற தளம் தான் இந்த சுரேசன் என்ற தளம். நாங்க வந்து இந்த பொய் பிரச்சாரத்தை இல்லை என்று சொல்லணும், மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
இல்ல கேளுங்க, இத கேளுங்க, இத கேளுங்க ஜே. அதுதான் வந்து என்னென்றால் என்னென்று சொன்னான், நான் வந்து அதான் சொல்றேனே நேரடியா அவரை, அதாவது வந்து ராஜ் ராஜரட்னம் என்ற இன்வெஸ்டர், அவர் வந்து மிக மிக அவர் வந்து எவ்வளவுக்கு அதாவது வால் ஸ்ட்ரீட்ல எப்படி தன்னுடைய இத வந்து அவர் எங்க படிச்ச பள்ளிக்கூடத்துல இருந்து அத்தனை ஆண்டு இப்ப வந்து ஜஸ்ட் என்ன ஜஸ்டிஸ் இதன் சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று எழுதி அந்த புத்தகமே எத்தனையோ இடத்துல வெளியிட்டிருக்கிறார்.
ஆ ஆ
இன்க்ளூடிங் இங்க கனடாவில, அமெரிக்காவில, இலங்கையிலும் கொண்டே வெளியிட்டிருக்கிறார். இலங்கையில ஆல்ரெடி
அமெரிக்காலே நடுங்குவாங்களண்ணா அந்த இதுல வந்து இந்த ஆள் வருகுதுன்னு சொன்னா ட்ரேடிங்குக்கு அவங்க கேட்கறதுக்கு அவங்க பயப்படுவாங்க. இந்த ஆள் என்னது கேட்க போகுது, என்னத்தை எடுக்க போகுதுன்னு சொல்லி அவங்க பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட அமெரிக்கனை நடுங்குற இடத்துக்கு இவர் வந்து ஐடியா கொடுக்க போறாரு.
இல்ல
இங்க வா நான் ஐடியா தரேன், தாங்க என்ன செய்யறோம்னு ஐடியா நிறைய வச்சுக்கிறோமா தாரோம்.
இல்ல ஐயா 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 இதை ஐயா இதை நான் சொல்றேன் ஜே, இதுதான் என்னன்னு சொன்னால் ஒரு நாய் குலைச்சால் அதை சுத்தி வர நின்று ஊர்ல நீங்க பாத்துருப்பீங்கல்ல, நிறைய நாய் வந்து குலைச்சு குலைச்சு நீங்க பார்த்து பார்த்தா அங்க சந்திரனை பார்த்து குலைக்குமாப்பா.
எப்படிப்பட்ட லூசனா இருப்பாங்க.
அதை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதுகளை கல் எறிஞ்சு அந்த நாயை கலைக்க வேணும்.
இல்லாமல் ஆக்கணும். நாங்க இந்த தளத்துல வந்து இல்லைன்னு சொல்லணும், மக்களுக்கு இதை சொல்லணும். இது வந்து பொய்யான, இதை வந்து பொய்யான சொல்லினோம் சரியோ
இல்ல அதான் என்ன சொல்லுங்க, அதுக்கு இந்த தளத்துல உள்ள அவ்வளவு பேருமே நான் நினைக்கிறேன் மிக விளக்கம் உள்ளவர்கள் எல்லாருமே அங்கேயும் வந்து விளக்கம் உள்ளவர் தான் இருப்பேன். அங்க வந்து கேட்டுட்டு அவ சிரிப்பினம் அந்த சந்திரன் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி அந்த குலைக்கிரணையை பார்த்து அவர்கள் சிரிப்பார்கள் ஒழிய அவர்கள் அங்க
சிரிப்பார்கள். ஆனா வந்து அந்த தெரியாத ஆட்கள் இருக்கணும். இவர் சொல்றாரு, இன்றைக்கு சொல்றாரு வந்து இன்றைக்கு சொல்றார்
இல்ல அது தெரியாத நீங்க சொல்றது உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான்.
தன்னிட்ட
அந்த தெரியாதவே நாங்கள் என்ன செய்கிறது? அவை இங்கேயெல்லாம் கொண்டு போகணும், இங்க வந்து அவைக்கு விளங்கப்படுத்தலாம்.
என்னட்ட நிறைய ஐடியா இருக்காம், இதுக்கு வாங்க தன்னை வாட்ஸ்அப்புக்கு வாங்குவாம், தான் எல்லாம் விளக்கம்
ஐயோ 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 வேண்டாமப்பா. அந்த கதையே நான் கேட்டால் என் காதுக்கு காதுக்க புண்ணா வருது, காதுக்கால வடியுதப்பா எனக்கு கஷ்டப்பட்டு.
அதை வந்து நான் இல்லாமல் ஆக்கணும். இந்த பொய் பிரச்சாரத்தை இல்லாமல் ஆக்கணும்.
இல்ல அது அது எப்படி ஆக்கலாம் சொல்லுங்க ஜி.
நான் இல்ல எங்கட இந்த தளத்துல நாங்க சொல்றதால அந்த பொய் பிரச்சனை அவைய நிப்பாட்டி விடும், நிப்பாட்டி விடும் கண்டிப்பா.
என்னென்று பார்க்கலாம். ஓ, அதான் அது உண்மைதான். அது உண்மைதான், அது உண்மைதான். அப்ப அதை நாங்க விளக்கமா இங்க சொல்லி இருக்கிறோம்
அண்ணா ஒரு தரம் கதைக்காம விட்டா, ஒரு தரம் கதைக்காம விட்டா இதையே வந்து தூக்கி பிடிச்சி இன்னும் நாளைக்கு சொல்லுவாங்க வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு தாங்கெல்லாம் காசு கொடுத்து எலெக்ஷன் வின் பண்ண வச்சோன்னு சொல்லுவாங்களே கொஞ்ச நாள்ல.
சரி, இப்ப நான் கொஞ்சம் இதுக்கு ஒரு நிமிஷம் கதைக்கிறேன்.
இல்லையாப்பா என்ன? சரி சுரேஷ் சொல்லு.
என்னன்னு சொன்ன ஓ என்னண்டு தம்பி என்னன்னு சொன்னா உண்மையில அதைத்தான் நான் நெடுக இந்த பழமொழியை அடிக்கடி சொல்றேன்.
நீர் வேற தளத்துக்கு.
நான் இரவுல சாமத்துல கோழி திடுக்கிட்டு சாவல் ஒழும்பி நிற்குவான், தான் இன்னும் கூவே இல்லை, சோ பொழுது விடியாம கிடக்கான்னுட்டு ஒரு ரெண்டு கூவுமான் கொக்கரக்கோன்னு சொல்லி. அதை மாதிரி இவியல் சொல்லி இங்கே ஒன்றும் நடக்க போற இல்லை. அந்த சில தளங்கள்ல இருக்கிறதுக்கே விருப்பம் இல்லாம கதைகளை விருப்பம் இல்லாமையே ஏதோ ஏதோ சொல்லி போட்டு இந்த தளத்துக்குள்ளே எல்லாரும் ஓடி வரையணும்னு சொல்லிக்க அந்த ராஜரத்னம் என்றவர் வந்து டிக்டாக்குன்ற கதையை நானோ அல்ல எந்த இணையமோ டிக்டாக்கோ கதையை கேட்டு அவர் வார மனுஷர் இல்லை. அவர் ஒரு பெரிய ஒரு பணக்காரன். அவரை வந்து வேணுமென்று சொல்லி சில மோசடிகளை போட்டு அப்படி ஒரு ஒரு வெளிநாட்டுக்காரன் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லித்தான் அவரை அமர்த்தி வச்சிருந்தார். ஆனால் அவர் இப்போ மீண்டும் வெளியால வந்திருக்கிறார். இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், நல்ல பற்றுள்ளவர். அவைகளெல்லாம் இந்த கதையிலெல்லாம் கேட்க மாட்டேனோம் நாங்கள். அதாவது வந்து என்னென்னு சொல்றது, இப்போ அர்ஜுனா பற்றியோ அல்லாட்டிக்கு அங்கே இருக்கிறாக்களை பற்றியோ வந்து நாங்கள் அவருக்கெல்லாம் சொல்லி விளங்க தேவையில்லை. அவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆட்கள் இருக்கு, யார் யார் என்னென்ன மாதிரி எப்படி எப்படி செயல்படினோம்னு சொல்லி அதுகளை செயற்படுத்துறதுக்குன்னா ஆட்கள் எல்லாம் இருக்கணும். ஆனாலும் எங்கட பொதுமக்கள் இப்போ ஐரோப்பில் இருக்கிற சில மக்கள் வந்து நினைப்பினா, ஓ இவியல் இப்படி சொன்னால் இப்படி மாற்ற போகணும் அப்படின்னு குழம்புவீனா. நீங்கள் அப்படியெல்லாம் குழம்ப தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. அவர் வந்து உரிய இலங்கையில் இருக்கிற இதுகளோட தொடர்பு கொள்வதோடைய டிக்டாக் காரர் எல்லாம் ஐடியா கேட்கிற அளவுக்கு அவர் கீழான ஆள் இல்லை, அவர் விஷயம் தெரியாத ஆளும் அல்ல. இப்போ நாங்கள் தான் நான் கூடி உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன் ஐயான்னு சொல்லியும் போயிடாது, இவர் சொல்லியும் போயிடாது. அவங்க அப்படியான ஒரு பெரிய நிலைமையில இருக்கிறார்களுக்கு இலங்கையில் என்ன நடக்குது என்ன தேவை என்ற அந்த உரிய இடங்கள்ல தொடர்பு கொள்ளுவாங்க. மற்றது அர்ஜுனா வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா தான் நம்ம வண்ணாங்க நிற்கிறார். ஸ்ரீதரன் ஒரு மோட்டுத்தனமான வேலையை செய்து படிப்பில்லாதவர் என்றதை தனக்கு அறிவு புத்தக பூச்சி என்றதை அவர் அங்கே அறிமுகப்படுத்தி காட்டியிருக்கிறார். பாருங்க, அதே இன்றைக்கு உலகம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கு, தெரிஞ்சிருக்குது. இப்படியான நிலைமையில அர்ஜுனாண்ட செயல்பாடுகள் வந்து கீழே போற மாதிரி இருக்கும், பக்கண்டு வாக்க ஜம்ப் பண்ணி மேலே வருது, ஒவ்வொன்று வந்து அதை பிரகாசிச்சு கொண்டு இருக்கு. அப்ப நீங்க பயப்பட தேவையில்லை. நிச்சயமா அது அர்ஜுனான்ற ஒரு மனுஷன் தான் இன்றைக்கு எங்கட வடமாகாணத்துல தலையோங்கி நிற்கிறார். அவற்றை கையில தான் இந்த அவற்றை ஊடாகத்தான் எல்லா இதுகளும் நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கட பிரான்ஸ் தமிழா நேற்று என்னோட தொடர்பு கொண்டு கேட்டு வரங்க நெஞ்சில காய்ப்பார். டாக்டர் வந்து ஒரு இடத்துல சொன்னவர் இல்லை, இந்த இடத்துல நான் தேர்தலில் வந்தா இந்த இடத்துல நான் வீடு கட்டி கொடுப்பேன் என்று சொல்லி. அப்போ அதுக்காண்டி இன்னொரு தமிழர் வந்து முன் வந்திருக்கிறார். பிரான்ஸ் தமிழ் என்ற ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் முன் வந்திருக்கிறார். அப்படி வீட்டு திட்டம் ஒன்றை செய்து எங்களோட டாக்டருன்ற பேரால அவரே அதை திறந்து வைக்கிற அளவுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி உடனே டாக்டரை தொடர்பு கொள்ள சொல்லி நேற்று எங்களோட ரவுராமணியோட தொடர்பு கொண்டிருப்பினோம். அப்ப சனங்கள் எல்லாம் அப்படி யோசிக்குது, தாங்களொண்டை செய்து அதை டாக்டர் மூலமா வெளியால கொண்டு வரணும்ன்ற அளவுக்கு எல்லாரும் ஆதங்கமா இருக்கணும். அப்ப இதுல ஒரு ஆள் ரெண்டு பேர் சும்மா ஆட்கள் இருந்து கதைக்கிறதால ஒரு தரம் அந்த நிலைமைகளுக்கு வராங்க. மற்ற கன பேர் தங்களோட இமேஜை கெடுத்துட்டினோம். இந்த வாட்ஸ்அப்புகள் அதுகளில் வந்து இந்த யூடியூப்ல ஒரு காணொலிகளை போட்டு எல்லாம் கீழே போயிட்டீங்க. அப்போ நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. ஆனால் அந்த இதை விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்தது ஏன் நல்ல, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்னது ஓகே, ஆனால் பயப்பட தேவையில்லை.
கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா அண்ணா. இதை வந்து நாங்கள் இது வந்து எங்கட முறையடிப்பு, ஏதாவது பொய் தகவலை வந்து முறியடிக்கிறதா எங்கட தளம்.
ஓ யா
பொய்யான தகவலை சொல்லக்கூடாது.
இங்கே எங்கட ஜஸ்டின் அண்ணா ஜஸ்டின் சொன்ன மாதிரி இது இதுல இது எங்கட வேலை, இதுல இருக்கிற எங்கட தொழில் வந்து இதுதான் பிரச்சனை. எங்கேயாவது ஒரு தட்ட பேரை பாவிக்காம ஆறாவது பொய் பிரச்சாரம் செய்தா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது இல்லை, இது இப்படித்தான், இதெல்லாம் பொய் வந்து இப்படியான இதன்றது இதுக்குள்ள இருக்கிற அறிவு சார்ந்தாக்கள். இதில் பார்த்தீங்கன்னா நேற்றையில இப்போ 3-4 நாளாக எல்லாரும் கதைக்கிறார்கள். எல்லாரும் வந்து ஒவ்வொரு கதைகளும் வந்து ஒரு பொன்னான கதையாயும் ஒரு அறிவு சார்ந்தாக்களாக தான் ஒவ்வொரு தரம் இதுக்குள்ள பெரியனம் கதைச்சு கொண்டிருக்கணும். அப்போ அவியல் இதில் கொண்டு சொல்லுவீனம். இப்போ நான் இப்போ என்ன விட 100 மடங்கு அறிவான ஆக்கள் எல்லாம் இதுக்குள்ள வெறியினம், எல்லாம் கதைக்கினோம், இதாண்டினோம். இப்போ நாங்கள் வந்து ஒரு இதாக இருக்கிற மொழியை ஒரு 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 ஒருங்கிணைப்பாளராக இதுக்குள்ள இருக்கிற மொழியை, ஆனால் இதுக்குள்ள இருக்கிறாக்களை ஒவ்வொருத்தருமே வந்து பல்முக அறிவுகளை கொண்டாக்களாக தான் இருக்கணும். ஒவ்வொரு தரம் பாரவியலும் கதைக்கிறவியலும். அப்போ அவியல் இதை சரியும் படம் எடுத்துக்கொண்டு போகணுமன்றதான் எந்த விருப்பம். இப்போ நான் சொல்லுங்க தம்பி, நல்ல விஷயம் தான், அது பிரச்சனை இல்லை அது.